உருளைக்கிழங்கு fry எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தயிர் சாதம் எல்லாத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு fry எங்கள் வீட்டில் இது நான் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். சாம்பார் வெங்காயம் வந்து இதுக்கு நிறைய போடணும். நிறைய சாம்பார் வெங்காயம் போடணும். பூண்டு நிறைய போட்டாலும் ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கும். அது ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம்னா பூண்டு வாடையே வராது. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் இதில் எண்ணெய் கூட தான் வேண்டியதாக இருக்கும். கடுகு போட்டிருக்கேன். கடுகு வேணாட்டி நம்ம சோம்பு போட்டுக்கலாம். கடுகு இல்லாட்டி சோம்பு கூட போட்டுக்கலாம். இந்த இதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு, உடச்ச உளுத்தம்பருப்பு நிறைய போடணும். இப்போ நிறைய போட்டுட்டு இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். உளுந்தம்பருப்பு நல்லா ஃப்ரை ஆனவுடனே இந்த தட்டி வச்சுருக்க பூண்டை போட போகிறோம். இந்த இடத்துல வந்து பூண்டை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம்னா பூண்டு ஸ்மெல்லே வராது. சில பேருக்கு பூண்டு வாடை பிடிக்காது. நல்லா இப்படி இந்த ஃப்ரை பண்ணணும். பூண்டு நல்லா செவக்கணும். பூண்டு நல்லா செவந்தவுடனே கருவேப்பிலை, இது சாம்பார் சின்ன வெங்காயம். இதுக்கு வந்து வெங்காயம் நிறைய தான் போடணும். இதுக்கு வெங்காயம் நிறைய போட்டால் தான் டேஸ்ட்டே. இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணுவோம். இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவந்தவுடனே இங்கே ஒரு டிப்ஸு கொடுக்குறேன். என்னன்னா, இந்த உருளைக்கிழங்கை இந்த இடத்துல எண்ணெயில் போட்டு வதக்கணும். உடனே இதில் மிளகாப்பொடி இதெல்லாம் போடக்கூடாது. இந்த ஒரு டிப்ஸு இந்த இடத்துல ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் இந்த உருளைக்கிழங்கை இதில் ஃப்ரை பண்ணணும். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட தான் ஆகும். உடனே உப்பு மிளகாப்பொடியெல்லாம் போட்டுறாதீங்க. இதுதான் ஒரு டிப்ஸு. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்க நல்லாவே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து உப்பு போட்டுட்டு, வேண்டிய அளவு உப்பு போட்டுட்டு, மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுட்டு, இதுக்கு வந்து வெறும் தனி மிளகாப்பொடி தான் போடணும். அது நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட வேண்டியதுதான்.
பெரிய ஆயிலில் இதுக்கு கொஞ்சம் ஆயில் கூட தான் வேணும். அப்படியே ஆயிலில் ஃப்ரை பண்ண வேண்டியதான். சிம்மில் வச்சுட்டு இந்த நேரம் அப்படியே அனல்லே சுருள சுருள ஆயில் வர்ற வரைக்கும் போடணும். தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது இதுக்கு. அப்படியே அனல்லே கொஞ்ச நேரம் அப்படியே போடணும். ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இது கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஊற்றி பண்ணால் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நான் விட்டுருக்கேன். பார்த்தீங்களா இப்போ எப்படி இருக்குன்னு. ஆனால் இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நேரம் அப்படியே போட்டுட்டு போகும்போது நம்ம ஊற்றின எண்ணெய் பூரா வெளியே வரும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. அப்படியே அனல்லே கொஞ்ச நேரம் போடணும். அவ்வளோதான். ஆயிலெலாம் வந்தவுடனே நம்ம நிப்பாட்டிடணும். ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இது கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஊற்றி பண்ணால் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நான் விட்டுருக்கேன். பார்த்தீங்களா இப்போ எப்படி இருக்குன்னு. ஆனால் இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நேரம் அப்படியே போட்டுட்டு போகும்போது நம்ம ஊற்றின எண்ணெய் பூரா வெளியே வரும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. அப்படியே அனல்லே கொஞ்ச நேரம் போடணும். அவ்வளோதான். ஆயிலெலாம் வந்தவுடனே நம்ம நிப்பாட்டிடணும்.